அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்று ஆவணி மாதம் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை, பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ஆரணி மனோ நாடக மன்றம், ஆரணி மனோ நாடக மன்றம் கிரிக்கால்மேடு. கிரிக்கால்மேடு இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டவுன். காஞ்சிபுரத்திலிருந்து மாமல்ல நகர், மாமல்ல நகர்னு எனக்கு கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. கிரிக்கல்மேடு எம்ஜிஆர் நகரில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம், நமது ஜெயமாலினி நாடக மன்றம் ஓகூர். ஓகூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரணிலேருந்து போலூர் ரூட்டில் போனீங்கன்னா போலூருக்கு முன்னாடியே பங்களாமேடு, அதாவது முருகாபாடி கூட்டு ரோடு பக்கத்தில் ஓகூர் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று ரூபிணி நாடக மன்றம் கைனிப்பாக்கம். கைனிப்பாக்கம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாக்கத்துலேருந்து மதுராந்தகம் ரூட்டில் போனீங்கன்னா கைனிப்பாக்கம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் போரூர். போரூர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்தாமூர்லேருந்து சூனாமேடு, அதாவது நம்ம சோத்துப்பாக்கம் சித்தாமூர் சூனாமேடு ரூட்டில் போனீங்கன்னா போரூர் என்ற கிராமத்தில் வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை எங்கன்னு பார்த்தோன்னா கிரிக்கல்மேடு, இதுவும் காஞ்சிபுரம் மாமல்ல நகர் பக்கத்திலே தான். இன்று மனோ நாடக மன்றம் எம்ஜிஆர் நகரில் நடக்கிறது. நமது தாமரை நாடகமன்றம் கிரிக்கால் மேடு, ஒரே ஏரியாவில் இரண்டு நாடக மன்றங்கள் நடக்கிறது. தாமரை நாடக மன்றம் கிரிக்கால் மேடு வை காஞ்சிபுரம் டு மாமல்ல நகர், காஞ்சிபுரம் டவுனே தான் இது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நமது ரோஜா நாடக மன்றம். நமது ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழைய மாங்காடு. பழைய மாங்காடு இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு ஆற்காடு வையா போனீங்கன்னா மகாலட்சுமி காலேஜ் பக்கத்திலே, அதாவது விளாப்பாக்கம் கூட்டுரோடுன்னு கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. அப்படி ஆற்காடுலேருந்து ஆரணி ரூட்டில் வந்தீங்கன்னா சாத்தூர் கூட்டுரோடு, இரண்டுமே ஒன்று தான். பக்கத்திலேயே பழைய மாங்காடு என்ற இடத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம், நமது ராஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரசங்கால் வை ஒரத்தி. இது வை எப்படின்னா வந்தவாசிலிருந்து ஒரத்தி போகிற ரூட்டில் கரசங்கால் என்ற கிராமத்தில் இன்று இரவு ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம், செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் இது எப்படின்னு பார்த்து கன்னிகாபுரம். கன்னிகாபுரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத், காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் ரூட்டில் கன்னிகாபுரம் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஐம்பத்தி ஒன்று வேலூர். நம்பர் ஐம்பத்தி ஒன்று வேலூர். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து சூனாமேடு செய்யூர், சூனாமேடு செய்யூர் வழியாக போனீங்கன்னா நம்பர் ஐம்பத்தொன்று வேலூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சித்ரா நாடக மன்றம், செய்யார் சித்ரா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாங்கி, தாங்கி இது வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் போய் கேட்டால் தாங்கி என்ற கிராமத்தில் சித்ரா நாடக மன்றத்துக்கு இன்று நாடகம் நடைபெறும். இன்று புனிதா நாடக மன்றம், நமது புனிதா நாடக மன்றம் சென்னை மதுரவாயில் ஏரிக்கரை, சென்னை மதுரவாயில் ஏரிக்கரை என்ற இடத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இது எப்படி வையும் பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லி போய் கேட்டீங்கன்னா மதுரவாயில் ஏரிக்கரை என்ற இடத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்கிறது. நாடகத்திற்கு நல்லதோர் வாய்ப்பு கொடுங்க. நாடக கலை ரசிகர்கள் அந்தந்த மன்றத்தை போய் பார்த்துட்டு அமைதியான முறையில் வாங்க. நமது ரோஜா நாடக மன்றம் வர விழாக்கிழமை தற்செயலாக கேன்சல் ஆகியிருக்கிறது. வர விழாக்கிழமை நாடகம் தேவைப்பட்டால் ரோஜா நாடக மன்றம் மட்டுமில்லாமல் இன்னும் பல மன்றங்கள் இருக்கிறது. நாடகத்தை ஒப்பந்தம் செய்யலாம். நீங்கள் நாடகத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கு நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.